Hi friends, இந்த வீடியோவில் Tamil new syllabus unit 5லேருந்து உவமை தொடரின் பொருளரிதல் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க, இதை ஏன் நாம் படிக்கணும் அப்படின்ற ஒரு கொஷினோட தான் தமிழ்லைனே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். TNPSC க்கு ஒரு 2 வருஷமாக 3 வருஷமாக படிச்சுட்டு இருக்கிற நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் ஏன் இந்த உவமை தொடரை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது இல்லாத கொஷின் பேப்பரை நீங்கள் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எக்ஸாக்டாக உவமை தொடரின் பொருளரிதல் அப்படின்னு சொல்லிட்டு பழைய சிலபஸில் மென்ஷன் பண்ணி கொடுக்காத போதே கூட இந்த உவமை தொடரின் பொருளறிதலிருந்து மினிமம் 2 கேள்வி வந்து கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் குரூப் 4ஆக இருக்கட்டும், குரூப் 2ஆக இருக்கட்டும், நீங்கள் தமிழ் கொஷின் பேப்பரும் எடுத்து பாருங்கள். இந்த உவமை தொடரின் பொருளரிதல் இல்லாத கொஷின் பேப்பர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. அதனால தான் சொல்கிறேன், இதை படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த நியூ சிலபஸில் உவமை தொடரின் பொருளறிதல்னு யூனிட் 5ல் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால் மினிமம் ஒரு 3 கொஷினாவது இந்த உவமை தொடரின் பொருளறிதலிருந்து வர்றதுக்கு நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால தான் நான் இதை இம்பார்ட்டன்ட்னு சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இதில் இருக்கக்கூடிய எல்லா உவமை தொடரின் பொருளறிதலையும் கண்டிப்பாக படிச்சிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணலைன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பிடிஎஃப் வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதிலேருந்து ஈஸியாக வந்து வேர்டாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் அதில் எதாவது கரெக்ஷன் பண்ண விரும்பினா கூட நீங்கள் ஈஸியாக அதில் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த யூனிட் 5 யூனிட் 6 முடிகிற கண்டிஷனுக்கு வந்துட்டோம். இந்த 2 யூனிட்டையும் முடிச்சுட்டு வேறு எந்த யூனிட் நடத்தணும்னு உங்களுக்கு தோணுதோ அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை நம்ம பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன்று, தாமரை இலை நீர் போல. தாமரை இலை நீர் போல பட்டும் படாமல் இருத்தல் அப்படின்னா ஈடுபாடும் இல்லாமல் இருத்தல். ஒன்றுமே இல்லை, நீங்கள் எல்லாருமே இந்த தாமரை இலை மேலே தண்ணியை ஊற்றி பார்த்துருப்பீங்க. குளத்துல நிறைய தாமரை இலையும் பறித்து பார்த்துருப்பீங்க. அந்த தண்ணி அந்த இலை கூட ஒரு கான்டாக்டே இல்லாமல், அதாவது ஒட்டாமல் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதை தான் சொல்ல வராங்க. ஒரு செயல்லையோ இல்லை வேறு ஏதோ ஒரு வேலையிலையோ ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது. ஒரு நட்பாக பழகும்போது கூட எனக்கு என்ன அப்படின்னு ஏதோ ஒரு மேலோட்டமாக பழகிறது, அந்த மாதிரி இருக்கிறது தான் சொல்கிறாங்க. தாமரை இலை நீர் போல அப்படின்றது பட்டும் படாமல் இருத்தல் அப்படின்னா ஈடுபாடும் இல்லாமல் இருத்தல் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது, மழைமுகம் காணா பயிர் போல. இப்போது விளையக்கூடிய இந்த பயிர்கள்லாம் வந்து மழையையே பார்க்கல அப்படின்னா என்னவாகும்? அதெல்லாம் வறட்சியில் வாடி வதங்கி தொங்கி போய் நிற்கும். சரிங்களா? ஸோ அந்த வறட்சியை குறிக்கிறதுக்காக இந்த உவமையை பயன்படுத்துவாங்க. அப்படின்னா மிகுதியான துன்பத்தில் இருக்கும் பொழுது இந்த உவமையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? ஸோ மழைமுகம் காணா பயிர் போல வாடி வதங்கினான் அப்படின்னும் போது எதை குறிக்கும்? துன்பத்தை குறிக்கும். மழைமுகம் காணா பயிர் போல அப்படின்னு சொல்லும்போது வறட்சியான நிலையை குறிக்குது. அடுத்தது பாருங்க, கண்ணினை காக்கும் இமை போல, பாதுகாப்பு குறிக்குது. எப்படி வந்து நம்முடைய கருவிழியை இமை பாதுகாப்பாக வச்சிருக்குதோ அந்த மாதிரி ஏதோ ஒன்றை பாதுகாக்கும் போது இந்த உவமையை வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது நான் ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன் அப்படின்னும் போது இந்த உவமையை பயன்படுத்தலாம். அடுத்தது சிலை மேல் எழுத்து போல நிலைத்து நிற்றல். சிலையில் இருக்கிற எழுத்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அழிந்து போகாது. அதனால தான் ஒரு விஷயம் நிலைச்சிருக்கும் பொழுது அதை வந்து சிலை மேல் உள்ள அந்த சிலை மேல் எழுத்து போல அப்படின்ற உவமையை வந்து பயன்படுத்துவாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ தஞ்சை பெரிய கோயில், இந்த மாதிரி பழங்கால கோயிலில் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த கல்வெட்டுகள்லாம் அழியாமல் நிலைத்து நிற்குது பாருங்க. இதுக்கான உவமை தொடர் தான் இது. சரிங்களா? ஐந்தாவது கிணற்று தவளை போல. இதை எப்படி சொல்லலாம்? கிணற்று தவளை போல அறியாமல் இருக்கிறானே இவன், ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறானே இவன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமத்து பக்கம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, கிணத்துல இருக்கிற தவளைக்கு அந்த கிணத்தை தவிர வேற ஒன்றுமே தெரியாது. அதுக்குள்ளே மிதக்கிற ரெண்டு பொருள் மட்டும்தான் தெரியும். இந்த வெளி உலகம் தெரியாத ஒரு நபரை பார்த்து சொல்லும் பொழுது ஒரு உவமையாக பயன்படுத்தும் போது இந்த கிணற்று தவளை போல அப்படின்ற இந்த உவமை தொடரை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆறாவது எலியும் பூனையும் போல. அவங்க ரெண்டு பேரும் எப்பயுமே எலியும் பூனையும் மாதிரி அடிச்சுக்கினே இருப்பாங்க, சண்டை போட்டுக்கினே இருப்பாங்க அப்படின்னும் போது எதிரிகளாகவே இருப்பார்கள் ரெண்டு பேர் அப்படின்னா அவங்கள நோக்கி இந்த உவமையை நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்தது ஏழாவது அச்சாணி இல்லாத தேர் போல. அச்சாணி இல்லாத தேர் என்ன ஆகும்? பாதி வழியிலேயே கவிழ்ந்துடும். அதோட இலக்கை அடையிறதுக்கு முன்னாடியே பாதி வழியிலேயே கவிழ்ந்துடும். அப்போ அந்த அச்சாணின்றது எப்படின்னா ஒரு வழிகாட்டி மாதிரி. அதை தான் அங்கே சொல்ல வராங்க. அச்சாணி இல்லாத தேர் போல அப்படின்னும் போது சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் இருக்கிறது அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தம். இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, மாணவர்கள் சரியான வழிகாட்டி இல்லாததால் இல்லை சரியான ஆசிரியர் இல்லாததால் அச்சாணி இல்லாத தேர் போல நிலை குலைந்தனர் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? அப்படியும் இல்லை அப்படின்னா சரியான ஆசிரியர் இல்லாததால் மாணவர்கள் அச்சாணி இல்லாத தேர் போல தடுமாறினர் அப்படியும் சொல்லலாம். சரியா? அப்போ சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் இருத்தல் அப்படின்னும் போது இந்த உவமையை நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்தது பசுமரத்தாணி போல எளிதாக பதியுதல். அதாவது பச்சை மரத்தில் ஆணி வச்சு அடித்தா அது சரசரன்னு உள்ளே இறங்கிடும். ஆனால் காஞ்ச மரத்தில் ஆணி வச்சு அடிக்கும்போது அது சரசரன்னு உள்ளே இறங்காது. அப்போது எளிமையாக ஒரு விஷயத்த முடிக்கும் பொழுது, எளிமையாக ஒரு செயலை வந்து நடைபெறும் பொழுது இந்த உவமையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்தது மடை திறந்த வெள்ளம் போல வேகமாக செல்லுதல். மடை திறந்த வெள்ளம் போல, இதுக்குன்னு அர்த்தம் வேகமாக செல்லுதல் இல்லை வேகமாக நடைபெறுதல். ஏதோ ஒரு செயல் வேகமாக நடைபெறும் பொழுது நீங்கள் எந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம் அப்படின்னா மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்றத பயன்படுத்தலாம். அடுத்தது பத்தாவது அடியற்ற மரம் போல வலுவிழந்து. அடியற்ற அப்படின்னா அடின்றது எதை குறிக்குது அப்படின்னா அடித்தளம். அடித்தளம் இல்லாத எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், என்ன ஆகிடும், வலுவில்லாம தான் இருக்கும். இப்போ நிறைய பில்டிங்லாம் பார்ப்பீங்க, சரியாக அடித்தளம் போடலாம் என்ன ஆகும், அது பொத்து பொத்துன்னு விழுந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி அடியற்ற மரம் போல அப்படின்னா வலுவற்று இருத்தல் அப்படின்னா வலுவிழத்தல் அப்படின்றத குறிக்கும். 11வது கல் மேல் எழுத்து போல அழியாமல் இருத்தல். மேலே பார்த்தோம் இல்லையா, சிலை மேல் எழுத்து, அதே தான் இதுக்கும் அழியாமல் இருத்தல் அப்படின்னா நிலைத்து நிற்றல் அப்படின்னும் போது இந்த உவமை தொடரை நீங்கள் பயன்படுத்தலாம். நகமும் சதையும் போல இணை பிரியாமல் இருக்கும் பொழுது இந்த உவமை தொடரை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். 13வது அடுத்தது காட்டும் பளிங்கு போல அப்படின்னா வெளிப்படத்தன்மை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை, வெளிப்படுத்துதல்னு கூட சொல்லலாம் இதை. சரிங்களா? ஒன்றுமே இல்லை, பளிங்கு கல்லை எட்டி பார்க்கும்போது நம்ம முகம் நமக்கு என்ன திரும்ப தெரியும், அந்த மாதிரி வந்து வெளிப்படையாக இருக்கிறது. அடுத்தது இலவு காத்த கிளி போல. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு கேட்டால் அந்த வடிவேல் காமெடியில் வரும், இலவம் காத்த கிளி, இலவு காத்த கிளின்னு ஒரு கிளி இருந்துச்சான்னு ஒரு ஸ்டோரி வரும் பாருங்க, அதே தான். ஸோ இலவு காத்த கிளி போல அப்படின்னும் போது ஏமாற்றத்தை குறிக்கும் பொழுது இந்த உவமை தொடரை நீங்கள் பயன்படுத்தலாம். அலை ஓய்ந்த கடல் போல. கடலில் அலை அடிக்கிற வரைக்கும் தான் கடல் வந்து அந்த ஓசையோடு இருக்கும். அலையே இல்லாமல் நடு கடலுக்கு நீங்கள் போயிடுங்களேன், ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். ஸோ அப்போது கடலில் அலை இல்லை அப்படின்னா அது எப்படி இருக்கும், அமைதியாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ அலை ஓய்ந்த கடல் போல அமைதியை குறித்து நீங்கள் எதையாவது ஒன்று சொல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா அலை ஓய்ந்த கடல் போல அமைதியாக இருந்தான் அப்படின்னு கூட நீங்கள் இதை சொல்லலாம். அடுத்தது இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல். இந்த ஏதாவது ஒன்று நம்ம காரமாக சாப்பிட்டோம், அந்த நேரத்தில் தண்ணி இல்லை, அதே சமயம் மற்றவங்களுக்கும் வந்து நம்ம சாப்பிட்டது தெரியக்கூடாது அப்படின்னும் போது அதை கட்டுப்படுத்தும் பொழுது நம்ம ஒரு கஷ்டம் நம்ம கொடுக்குற அந்த ரியாக்ஷன்லாம் இருக்கும் பாருங்கள். ஸோ அதை தான் இங்கே சொல்ல வராங்க. இஞ்சி தின்ன குரங்கு போல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தான், திரு திருன்னு விழிச்சின்னு இருந்தான் அப்படின்றது தான் இதுக்கு அர்த்தம். அடுத்தது கயிறற்ற பட்டம் போல தவித்தல் வேதனை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல பொறுமையாக இருக்கணும் அப்படின்றதுக்கு இந்த உவமை தொடரை பயன்படுத்துவாங்க. நண்பால் கலந்தீமையால் திரிதல் போல கெடுதலை வந்து சொல்லும் பொழுது இந்த உவமை தொடரை வந்து பயன்படுத்துவாங்க. மரப்பாவை நாணால் உயிர் மருட்டல் போல மயங்குதல் அப்படின்றத சொல்லும் பொழுது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். அடுத்தது காட்டும் பளிங்கு போல மேலேயே பார்த்தாச்சு, வெளிப்படுத்துதல். அத்தி பூத்தார் போல அரிய செயல். ஏன்னா அத்தி மரத்தில் பூவே பூக்காது, அந்த அத்தி பூவை பார்க்கவே முடியாது. சரிங்களா? அதனால் அத்தி பூத்தார் போல அப்படின்னும் போது என்ன சொல்லுவாங்கன்னா அரிய செயல் இருக்கும் பொழுது இந்த உவமை தொடரை நீங்கள் பயன்படுத்தலாம். அடியற்ற மரம் போல் வீழ்ந்தான். ஸோ அதான் சொல்கிறேன், அங்கே வலுவற்று இருத்தல் அப்படின்ற ஒரு மீனிங்கில் பார்த்தோம், இங்கே வீழ்தல், ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம்தான்.
அடுத்தது பாருங்க, உடலும் உயிரும் போல, ஒற்றுமையில் நெருக்கமாக இருக்குது, நகையும் சதையும் போல இணை பிரியாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மீனிங் தான் இங்கேயும் கிட்டத்தட்ட உடலும் உயிரும் போல அப்படின்னு வரும்போது ஒற்றுமையாக இருத்தல் அப்படின்னு நெருக்கமாக இருப்பதை குறிக்கிறது. கல்மடை திறந்தார் போல, அதே தான் மேலே ஒன்று பார்த்தா மடை திறந்தால் போல, வேகமாக செல்லும் பொழுது அதை சொல்லுவோம் இல்லையா, அதே தான் வெளியேறுதல், ஒரு இடத்த விட்டு வெளியேறும் பொழுது இந்த உவமை தொடரை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். பகலவனை கண்ட பனி போல நீங்குதல், இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்குதல். சூரியன் வந்தான்னா ஆகும், பனி நீங்கிடும். சரிங்களா? உள்ளங்கை நெல்லிக்கனி போல, இதுக்கு என்ன அர்த்தம்னா தெளிவு. அதாவது ரொம்ப தெளிவாக இருக்கும் பொழுது நாம் எந்த உவமையை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்ற உவமையை பயன்படுத்தலாம். தாமரை இலை தண்ணீர் போல, மேலேயே பார்த்தாச்சு, பற்றின்மை. பேடிகை வாளாண்மை போல கெடும், இது முயற்சியின்மையை குறிக்கும் பொழுது இந்த உவமை தொடரை நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்தது 30 பாருங்க. ஒர்க்கத்தின் ஊற்றாம் துணை போல அப்படின்னா ஊன்றுகோல், ஏதோ ஒன்று ஊன்றுகோலாக இருக்கிறத வெளிப்படுத்தும் பொழுது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். பொறுபுலி புலியோடு சிலைத்த போல, எதிரெதிரே நின்று போரிடல் அப்படின்ற மீனிங்கை வந்து தருது. கடலில் கரைத்த காயம் போல, பயனற்ற ஒரு செயலை செய்யுதல் அப்படின்னும் போது இந்த உவமையை பயன்படுத்தலாம். கொடுக்கும் தேளாய் கொட்டுவதேன் அப்படின்னும் பொழுது அப்படின்றது வருத்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு செயல். ஸோ வருத்தத்தை வெளிப்படுத்தும் பொழுது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். இடியோசை கேட்ட நாகம் போல நடுக்கம், இடியோசை கேட்ட நாகம் போல, இதுக்கு பொருள் என்னது? நடுக்கம். ஸோ நடுக்கத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னும் பொழுது இந்த உவமை தொடர் மூலியமா நீங்கள் வெளிப்படுத்தலாம். செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை, ஒற்றுமை என்னும் ஒரு பொருளில் வந்து உவமை தொடர் நீங்கள் அமைக்கணும் அப்படின்னா இந்த உவமை தொடரை நீங்கள் அமைக்கலாம். அடுத்தது தாயை கண்ட சேயை போல இன்பம் அதிக மகிழ்ச்சி, இந்த ரெண்டு அர்த்தங்களில் வந்து இந்த உவமை தொடரை வந்து நீங்கள் வெளிப்படுத்தலாம். நகமும் சதையும் போல இணை பார்த்தாச்சு, இணை பிரியாமை. மழை காணா பயிர் போல வாடுதல், இதுவும் மேலே பார்த்தாச்சு. வேலியே பயிரை மேய்ந்தது போல நயவஞ்சம், அதாவது நயவஞ்சகம், நயவஞ்சகம். அன்றலர்ந்த மலர் போல புத்துணர்வு, அன்றலர்ந்த மலர் போல புத்துணர்வு. அனலில் விழுந்த புழு போல வேதனை, வேதனையை குறிக்கும் பொழுது இந்த அனலில் விழுந்த புழு போல இந்த உவமைத்தொடர் தான் மிக மிக பொருத்தமாக இருக்கும். கண்கட்டு வித்தை போல மாயத்திரை அப்படின்னா மாய செயல், இதெல்லாம் வந்து குறிக்கும் பொழுது இந்த கண்கட்டு வித்தை போல அப்படின்ற இந்த உவமை தொடரை பயன்படுத்துவது மிக மிக பொருத்தமாக இருக்கும்.
பத்தரை மாற்று தங்கம் போல அப்படின்னும் போது பெருமை. ஸோ பெருமையை குறித்து ஒரு உவமை தொடரை அமைக்கணும் அப்படின்னா பத்தரை மாற்று தங்கம் போல அப்படின்ற உவமை தொடரை அமைக்கணும். நாயும் பூனையும் போல பகை. அங்கே வந்து எலியும் பூனைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாரி தான் நாயும் பூனையும் போல பகை. அலை ஓய்ந்த கடல் போல அமைதி. பசுமரத்தாணி போல எளிதாக பதிதல். குன்றின் மேலிட்ட விளக்கு போல பயனுடைமை அப்படின்னா வெளிச்சம் அப்படின்னா பயன். ஸோ குன்று மேலே ஒரு விளக்கு இருக்குதுன்னா அது எல்லாருக்கும் பயன்படும் அப்படின்ற அர்த்தத்தில் தான் இந்த உவமையை அமைச்சிருப்பாங்க. அடுத்தது கனி இருப்ப காய் கவர்ந்தது போல அறியாமை அப்படின்னா தேவையற்ற செயல். இலைமறை காய் போல வெளிப்படுத்த, ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தும் பொழுது சூசகமாக சொல்லுவோம் இல்லையா, அப்படி சொல்லும் பொழுது இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆலையில் அகட்டப்பட்ட துரும்பு போல துன்பம். ஆலையில் அகட்டப்பட்ட துரும்பு போல் அப்படின்னும் பொழுது அது துன்பத்தை தான் குறிக்குது. குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போல நாசம். நாசத்தை குறிக்கும் பொழுது இந்த ஓமையை நீங்கள் பயன்படுத்தலாம். குரங்கு கையில் அகப்பட்ட பூமாலை போல. ஏன் குரங்கு என்ன பண்ணும், அந்த மாலையை பிச்சு பிச்சு தூக்கி போட்டுரும். ஸோ அந்த மாலையே பயன் இல்லாமல் போயிடும். அதுக்கு தான் இந்த ஓமையை பயன்படுத்துவாங்க. அடுத்தது செவிடன் காதில் ஊதிய சங்கு போல பயனின்மை. காது கேட்காதவங்க பக்கத்தில் போயிட்டு எவ்வளோ வேகமாக சங்கு ஊதினாலும் அவங்களுக்கு அந்த ஓசை வந்து கேட்காது. அதனால் எந்த விதமான பயனுமே இல்லை. ஸோ பயனின்மையை பற்றி ஒரு ஓமை எழுதணும் அப்படின்னும் பொழுது இந்த செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் இந்த ஓமை தொடரை பயன்படுத்தலாம். அடுத்தது செந்தமிழும் சுவையும் போல ஒற்றுமை. ஞாயிறு கண்ட தாமரை போல மகிழ்ச்சி. ஞாயிறுனா யாரு? சூரிய தேவன். ஸோ காலையில் இந்த பூக்கள் எல்லாம் சூரியன் உதித்த உடனே என்ன ஆகிடும், மலர ஆரம்பிச்சிடும். அப்படி இந்த பூ மலரும் பொழுது அது எப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு, அந்த பூ வந்து சிரிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதை தான் இங்கே சொல்ல வராங்க. ஸோ தாமரை, ஞாயிறு கண்ட தாமரை போல மகிழ்ச்சியாக இருந்தான் அப்படின்றத மீனிங். நீர்மேல் எழுத்து போல நிலையற்றது. நீர் மேலே நாம் எதை எழுதிட்டு வந்தோம்னா எழுதும்போதே அது அழிஞ்சு போயிடும், நிலையே இருக்காது. ஆனால் கல் மேலேயோ இல்லை சிலை மேலேயோ ஒரு எழுத்து எழுதுறோம் அப்படின்னா அது அழியாமல் நிலைச்சு நிற்கும். ஸோ அப்போ நீர் மேலே எழுதும்போது நிலையற்றது, கல் மேலே அப்படின்னா சிலை மேலே எழுதும்போது அது நிலையானது. அடுத்தது பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இன்ப மிகுதி. இன்ப மிகுதியை வந்து வெளிப்படுத்தும் போது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல வருத்தம். மறுபடியும் வருத்தத்தை சொல்லும் பொழுது இந்த உவமையை பயன்படுத்தலாம். அனலிற்பட்ட மெழுகு போல துன்பம் கண்டு உருகினான். எப்படி? அனலிற்பட்ட மெழுகு போல துன்பம் கண்டு உருகினான் அப்படின்னும் போது, அதாவது ஒரு துன்பத்தை கட்டு உருகும் போது, வருத்தப்படும் பொழுது இந்த உவமையை பயன்படுத்தலாம். அடுத்தது குளிக்க போய் சேற்றை பூசி கொண்டு வருவது போல், குறும்புகளில் ஈடுபடுவது போல். குளிக்க போய் சேற்றை பூசி கொண்டு வருவது போல் குறும்புகளில் ஈடுபடும் பொழுது இந்த உவமையை வந்து வெளிப்படுத்தலாம். பொன்மலர் மனம் பெற்றது போல் பொருட்செல்வர் அறிவு செல்வத்தை தேடிக்கொள்வது. ஸோ பொன் மலர் மனம் பெற்றது போல் அப்படின்னா தங்கத்தால் செஞ்ச அந்த மலருக்கு வாசம் வந்த மாதிரி அப்படின்றது தான் இந்த உவமை தொடர் சொல்லுது. ஸோ பொருட்செல்வருக்கு அறிவு செல்வமும் கிடைச்ச மாதிரி இருக்கிற பட்சத்துக்கு இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். உமி குற்றி கை சலித்தது போல் வருத்தம். உமி குற்றி கை சலித்தது போல் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்? வருத்தம். கண்ணில்லாதவன் கண் பெற்று இழந்தது போல தவிப்பு. கண் இல்லாதவன் கண் பார்வையை திரும்ப பெற்று மறுபடியும் அந்த கண் பார்வை இழக்கும் பொழுது அவனுக்குள்ள ஏற்படும் பாருங்க ஒரு தவிப்பு, அது வந்து அளவிட முடியாது. ஸோ அப்போது ஒருத்தவங்களுடைய தவிப்பை பற்றி நம்ம சொல்லும் பொழுது, ஒரு உவமையால் சொல்லும் பொழுது இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடிபுகுந்தது போல் அத்துமீறல். புற்றை கட்டினது கரையான், ஆனால் அதில் குடியேறது கருநாகமா. ஸோ அத்துமீறி இந்த கருநாகம் கரையான் புத்துக்குள்ளே போயிடுச்சு இல்லையா, அதை தாங்க சொல்ல வராங்க. ஸோ அத்துமீறி ஒரு செயல் நடக்கும்போது அது உவமையால் சொல்லணும் அப்படின்னா கரையான் புற்றெடுக்க கருநாகம் குடிபுகுந்தது போல அப்படின்றத பயன்படுத்தலாம். அச்சில் வார்த்தால் போல ஒரே சீராக இருத்தல் அப்படின்னா அவ்வளோ நேர்த்தியாக இருத்தல். ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப நேர்த்தியாக இருக்குது அப்படின்னும் பொழுது அதுக்கு அச்சில் வார்த்தார் போல அப்படின்ற இந்த உவமையை பயன்படுத்தலாம். அவளை நினைத்து உரலை இடித்தார் போல அப்படின்னும் போது கவனம், கவனத்தை பற்றி சொல்லும் பொழுது இந்த பழமொழியை இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். அடுத்தது ஆப்பறைந்த மரம், ஆப்பறைந்த மரம் போல உறுதியாக இருக்கும் பொழுது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் போல் ஏமாற்றுதல். ஒரு விஷயத்தை வந்து ஏமாத்துறோம் அப்படின்னும் பொழுது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். அரை கிணறு தாண்டியவன் போல, ஒரு ஆபத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது பாதி கிணறு நான் தாண்டிட்டேன் அப்படின்னு இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஆபத்தில் இருக்கும் பொழுது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். அடுத்தது ஆப்பசைத்த குரங்கு போல சிக்குதல். எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னும் பொழுது ஆப்பசைத்த குரங்கு போல அப்படின்ற இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல, திட்டமிடாமல் ஒரு செயலை செஞ்சுட்டு அப்புறம் போய் வருத்தப்படும் பொழுது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். இடி விழுந்த மரம் போல வேதனை, வேதனையாக இருக்கும் பொழுது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி. இரும்பு காந்தம் ரெண்டுத்தையும் பக்கத்து பக்கத்தில் வச்சா என்ன ஆகும்? உடனே அந்த இரும்பை காந்தம் இழுக்கும். அந்த மாதிரி கவர்ச்சியை பற்றி நம்ம ஒரு உவமையில் சொல்லணும் அப்படின்னா இந்த இரும்பை கண்ட காந்தம் போல் அப்படின்றத சொல்லி அந்த இடத்துல நம்ம அதை புரிய வைக்கலாம். அடுத்தது உடும்பு பிடி போல அப்படின்னா பிடிப்பு, பிடிமானமாக இருக்கிறது, சரி, அதாவது உறுதியாக இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உடும்பு பிடி போலன்னும் போது என்னது? உறுதித்தன்மை.
அடுத்தது உமையும் சிவனும் போல் நட்பு அப்படின்னா நெருக்கம். உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல் உறுதி. உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல் உறுதி. ஊமை கண்ட கனவு தவிப்பு அப்படின்னா கூற இயலாமை. ஏன்னா பேச முடியாதவங்க கண்ட கனவை யார்கிட்ட சொல்ல முடியும்? அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ அது சொல்ல தவிக்கிறது அப்படின்னா சொல்ல முடியாத அந்த நிலைமையை இருக்கிறது. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் உங்கள் நண்பர்கிட்ட சொல்லணும், ஆனால் உங்களால் சொல்ல முடியாமல் இருக்குது பாருங்க, அதுதான். அப்போ இருக்கும்பொழுது இந்த ஊமை நீங்கள் பயன்படுத்தலாம். ஊமை கண்ட கனவு போல அப்படின்னு. எள்ளில் எண்ணெய் போல் அப்படின்னா ஒளிந்திருத்தல் அப்படின்னா மறைவு. பார்க்குறதுக்கு அது எள்ளு தான், ஆனால் அதை வந்து ஆடி எடுக்கும்பொழுது அது எண்ணெயாக மாறிடும் இல்லையா? இதை தான் சொல்ல வராங்க. எள்ளுக்குள்ளே எண்ணெய் ஒளிஞ்சிருக்கிற மாதிரி அப்படின்றது அதுக்கு அர்த்தம். அடுத்தது எட்டா பழம் புளித்தது போல் ஏமாற்றம். ஏதோ ஒரு விஷயத்த ஏமாந்துட்டோம் அப்படின்றத ஒருத்தவங்களுக்கு சொல்லணுன்னும் போது எட்டா பழம் புளித்தது போல் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்தது ஏழை பெற்ற செல்வம் போல் மகிழ்ச்சி. ஏழைக்கு செல்வம் கிடைச்சா எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அதுதான் இந்த உவமை தொடர் சொல்லுது. ஒண்ட வந்த பிடாரி வளர்ப்பு பிடாரியை ஓட்டினார் போல் விரட்டுதல். ஒண்ட வந்த பிடாரி வளர்ப்பு பிடாரியை ஓட்டினார் போல் அப்படின்னா விரட்டுதல். அடுத்தது பாருங்க, கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் செய்வது போல காலம் தாமதித்து உணர்தல் அப்படின்னா வரும் முன் காவாமை. வரும் முன் காவாமை என்னது? வரும் முன் காப்பது அப்படின்றது தான் இது அர்த்தம். சரிங்களா? அதாவது வரும் முன் காக்காம இருக்கிறது அப்படின்னு தான். ஸோ கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் செய்வது போல அப்படின்னும் போது காலம் தாமதித்து உணர்தல், அதுதான் அது கரெக்டான அர்த்தம். கயிறற்ற பட்டம் போன்று தவித்தல்னா வேதனை என்ன பார்த்தாச்சு. கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது பிறரை ஏமாற்றுதல். சரிங்களா? இன்னொருத்தன் பொருளை எடுத்து இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டு போறது, அப்படி இருக்கும்போது பிறரை ஏமாற்றுதல் அப்படின்றது அதுக்கு அர்த்தமாக வரும். கண்ணை கட்டி காட்டில் விட்டது அப்படின்னா கலக்கம் இல்லைன்னா வருத்தமாக இருக்கும்போது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல அப்படின்னா தாழ்வு அப்படின்னா உயர்வின்மையை பற்றி சொல்லும் பொழுது. அடுத்தது குடத்தில் இட்ட விளக்கு போல அப்படின்னும் போது இகழ்ச்சி அப்படின்னா அடக்கம், இதை பற்றி சொல்லும் பொழுது நீங்கள் இந்த உவமையை பயன்படுத்திக்கலாம். சிதறிய முத்து போல அப்படின்னா பயனின்மை. முத்து சிதறி போச்சுன்னா அதாவது பயன் இருக்குமா? எந்த பயனும் கிடையாது. ஸோ சிதறிய முத்து போல அப்படின்றது பயனின்மை. காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தார் போல, ஸோ வேகம், வேகத்தை பற்றி சொல்லும்போது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். சீரிய நாகம் போல் அப்படின்னு கோபத்தை பயன்படுத்தும் பொழுது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். அடுத்தது செல்லரித்த ஓலை போல், பயனில்லாமல் இருக்கிற ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா இந்த உவமை மூலயமா சொல்லலாம்.
நீரும் நெருப்பும் போல விலகுதல், விலகி இருக்கிறத சொல்லும் பொழுது இந்த உவமையை பயன்படுத்தலாம். பாம்பின் வாய் தேரை போல மீளாமை, பாம்புடைய வாய்க்குள்ள வந்து தேரை போயிடுச்சுன்னா அது வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அதான் மீண்டு வர முடியாததை சொல்லும் பொழுது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அறிதல், எல்லாத்தையும் அறிதல் அப்படின்னா அடுத்து நடக்க போகிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, அப்படின்னா அடுத்து என்ன நடக்குன்றத தெரிஞ்சிக்கக்கூடிய நிலையில இருக்கும் பொழுது இந்த உவமை தொடரை நீங்கள் பயன்படுத்தலாம். பாய்மரம் சாய்ந்தது போல விழுதல், ஸோ கீழே விழுதல் இல்லை விழுதல் அப்படின்னும் பொழுது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். மரம் ஏற்றின வண்டி போல சுமை, சுமையை வந்து சொல்லும் பொழுது இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். பால் மனம் ஆறாத குழந்தை போல வெகுளி, வெகுளித்தனமாக இருக்கிறத சொல்லும் பொழுது இந்த உவமையை வந்து பயன்படுத்தலாம். அடுத்தது புளியம்பழமும் தோடும் போல அப்படின்போது ஒற்றுமையாக இருக்கும்போது, புளியம்பழம் தோடுனானது மேலே இருக்க அந்த ஓடு இருக்கு இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. புளியம்பழமும் தோடும் போல ஒற்றுமையாக இருக்கிறது அப்படின்றது. அடுத்தது புற்றீசல் போல பெருகுதல், புத்துக்குள்ள வந்து ஈசல் எப்படி ஒரு ஈசல் வெளியே வந்தால் போதும், கட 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 கடன்னு எல்லாம் வெளியே வந்து ஈசலே பெருகிடும். அதேமாதிரி ஒரு விஷயம் பெருகுதலை சொல்லும் பொழுது இந்த உவமை தொடரை நீங்கள் பயன்படுத்தலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடக்குது, அதனால் இந்த மேலே வாத்தி இசையெல்லாம் கேட்குது, தவிர்க்க முடியாத ஒரு விஷயம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வீடியோ பாருங்கள். அடுத்தது மலரும் மனமும் போல ஒற்றுமையாக இருக்கும் பொழுது இந்த உவமையை நீங்கள் பயன்படுத்தலாம். வேம்பு அரசும் போல, இதுவும் ஒற்றுமையை குறிக்கக்கூடிய ஒரு உவமை தொடர் தான். மேகம் கண்டமணில் போல அப்படின்னும் போது மகிழ்ச்சியில் ஆனந்தமாக இருக்கும் பொழுது இந்த உவமையை பயன்படுத்தலாம். காட்டுத்தீ போல வேகமாக பரவுவதை சொல்றதுக்கு இந்த உவமையை பயன்படுத்தலாம். பற்று மரமில்லா கொடி போல ஆதரவின்மை அப்படின்னா துன்பத்தை சொல்லும் பொழுது இந்த உவமையை நீங்கள் பயன்படுத்தலாம். கோலை எடுத்தால் குரங்கு போல் பயம், பயத்தை வெளிப்படுத்தும் பொழுது இந்த உவமை தொடர் மூலியமா வெளிப்படுத்தலாம். சர்க்கரை பந்தலில் தேன் பொழிந்தார் போல இன்பம், இன்பத்தை சொல்லும் பொழுது இந்த உவமையை பயன்படுத்தலாம். சாயம் போன சேலை மதிப்பின்மை, ஏதோ ஒரு விஷயம் மதிப்பின்மையை நீங்கள் ஒரு இடத்துல பதிவு செய்ய விரும்புறீங்க அப்படின்னா இந்த உவமை தொடரை பயன்படுத்தலாம். சித்திர புதுமை போல அப்படின்றது அழகு, அழகை பற்றி சொல்லும் பொழுது இந்த உவமை தொடரை நீங்கள் பயன்படுத்தலாம். சிவ பூஜையில் கரடி போல அப்படின்னும் போது தேவையற்ற வரவு, அதுதான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? தேவையற்ற வரவு அப்படின்ற, அதாவது உங்களுக்கு தேவையில்லாத யாரோ ஒரு நபர் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது இந்த உவமையை நீங்கள் பயன்படுத்தலாம்.
சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தல் போல அப்படின்னா வேண்டாத வேலை அப்படின்னா கெடுதல் செய்யறது. அந்த கெடுதல் செய்தல் வேண்டாத வேலையை செஞ்சிட்டாங்க அப்படின்றத சொல்லுவதற்கு இந்த உவமையை பயன்படுத்தலாம். சேற்றில் பிறந்த செந்தாமரை போல உயர்வு அப்படின்னா மேன்மை. அதாவது சேற்றை வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் அந்த தாமரை சேற்றில் தான் முளைஞ்சி வரும். ஆனால் அந்த தாமரையை வந்து எல்லாருமே விரும்புவாங்க, பெருசாக நினைப்பாங்க, மதிப்பு மிக்கதாக நினைப்பாங்க. சரிங்களா? அதை தான் இந்த இடத்துல சொல்ல வராங்க. சேற்றிலே பிறந்தாலும் செந்தாமரை செந்தாமரை தான் அப்படின்னும் பொழுது உயர்வு இல்லை, அந்த மேன்மையை பற்றி தான் அந்த இடத்துல சொல்ல வராங்க. சொன்னது சொல்லும் கிளிப்பிள்ளை போல திரும்ப செய்தல் அப்படின்னா அறிவின்மை. நீ என்ன சொல்றியோ நான் அதை சொல்லுவேன், நீ என்ன செய்றியோ அதை நான் செய்வேன் அப்படின்றது. சரிங்களா? திருடனை தேள் கொட்டியது போல சொல்ல முடியாத வேதனை. சரிங்களா? ஒரு சொல்ல முடியாத ஒரு வேதனையை பதிவு செய்ய இந்த உவமையை பயன்படுத்தலாம். தோன்றி மறையும் வானவில்லை போல் நிலையற்ற அப்படின்னா நிலையில்லாத ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது இந்த உவமையை நீங்கள் பயன்படுத்தலாம். நத்தைக்குள் முத்து போல் உயர்வு மேன்மை, மேலே பார்த்த அதே விஷயம்தான். நான் அறுத்த வில் போல பயனற்றது. அதாவது வில்லுல வந்து நான் வந்து ரொம்ப முக்கியம், அந்த நாணல் சொல்லுவோம் இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அது அருந்து போச்சுன்னா அந்த வில்லே பயனில்லாதது தான். சரிங்களா? ஸோ அதுதான் சொல்கிறாங்க. தொட்டனை தூறும் மணற்கேணி போல அறிவு. ஒரு அறிவை பற்றி ஒரு இடத்துல நீங்கள் எடுத்துக்காட்டோட பேசணும் போது இந்த உவமை தொடரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீருக்குள் பாசி போல் நட்பு, நட்பை பற்றி சொல்லும் பொழுது இந்த உவமை தொடர் பயன்படும். பசுதோல் போர்த்திய புலி போல நயவஞ்சகம் அப்படின்னா ஏமாற்றுதல். அடுத்தது தாயை போல பிள்ளை தொடர்பு. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை அப்படின்றது எதை சொல்லும்? தொடர்பை பற்றி சொல்லும். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். 120 மொத்தம் உவமை தொடர் எத்தனை பார்த்துருக்கோம்? 120 பார்த்துருக்கோம். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கும். இந்த பிடிஎஃப் வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.